ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் saraswathyvijay.
This is Saraswathyvijay.
பாரி உன்னை முந்திட்டாடி அவன். ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், இன்னைக்கு நம்ம சீரியஸாக கணக்கு போட போகிறோம். நான் கணக்கில் ஒரு புலி கிடையாது தான், இருந்தாலும் வந்து இவ இருக்கிற ஸ்டேஜுக்கு எனக்கு தெரிஞ்ச மேக்ஸை வச்சு நான் ஓட்டிடுவேன். அதான் இன்னைக்கு நான் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் மேத்தமேட்டிக்ஸ் எக்ஸாம்க்காக பிரசித்தியாக ப்ரிப்பேர் ஆக போகிறா. அண்ட் அந்த இந்த வீடியோ வந்து இன்னும் நிறையா ஃபன் எலமெண்ட்ஸ்லாம் சேர்த்துருக்க போது வாங்க வீடியோக்குள்ள.
மெயின் திங் ரோமாக்கு ஸ்கூல் கண்டுபிடிச்சாச்சு. அவள் ஸ்கூலை போய் பார்த்து ஹாப்பி ஆகிட்டா.
Yeah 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 Roma visiting school, அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். என்னைக்கு சேர்க்க போகிறோன்றதெல்லாம் இனிமேல் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். வீடியோக்குள்ள ஐயோ
போலாம். அம்மா இன்னைக்கு குட்டி தனுஷா மாறிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்லாம் கம்ப்ளீட் ஆகி லைட்டிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் வந்து லைட்டுக்கான ஸ்பேஸை கொடுத்து கட் பண்ணிடுவாங்க. அதில் லைட்டை ஃபிட் பண்ணிடுவாங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஃபேனோட ஹைட் கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி அதையும் கட் பண்ணி மறுபடியும் ஒரு ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஜோசப் அண்ணன் வந்திருக்காரு, அசாரும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம படித்த வித்தையெல்லாம் காட்டுற மாதிரி ரேடியஸு அது மாதிரிலாம் செட் பண்ணி கரெக்டாக வரையணும். அப்படி தானே?
அறுக்கட்டுமா?
அருங்க அருங்க போங்க.
ஒயரு கை குழந்தை.
இதுதான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த லைட். இப்போ அதை கரெக்டாக சைஸுக்கு கட் பண்ணிருக்காங்களான்னு செட் பண்ணி பார்க்குறாங்கோ. டன். அவ்வளோதானா?
அவ்வளோதான், ஃபிட்டிங் முடிஞ்சு. இதே கனெக்ஷன் கொடுத்து லைட்டை போட்டால் எரியும் லைட்டு.
கனெக்ஷன் கொடுங்க.
கனெக்ஷன் கொடுக்குறேன்.
பிரசித்தியா, என்ன எக்ஸாம்?
இவிஎஸ் எக்ஸாம் படிச்சிட்டேன்.
நல்லா படிச்சிட்டியா? கடைசி எக்ஸாமு என்னாச்சு? மூஞ்சி சோகமாக இருக்குது.
காலில் பென்சில் குத்திடுச்சு.
காலைல பென்சில் கொட்டிருச்சு, காலையில் வந்து ட்ராவ் வந்து கீழே விழுந்துருச்சு.
லேப்
ஒரே வந்து இடைஞ்சூராக நடந்துட்டுருக்கு கடைசி பரீட்சைக்கு. தேவையா? எவ்வளோ மார்க்ஸ் எடுப்ப எல்லா எக்ஸாம்லேயும்?
தெரில.
நல்ல மார்க்ஸ் எடுப்பியா? ரோமா, உனக்கு எப்படி இருக்கு காய்ச்சல்? என்ன நல்லா இருக்கு?
காட்டர்
காய்ச்சல் சரியா போச்சு, உடம்பு நல்லா இருக்கா? தக்ஷி எப்போ ஊர்லேருந்து வந்த?
லேட்டு
நேற்று வந்தையா? ஆ, நீ எத்தனாவது படிக்கிற?
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
எக்ஸாமில் எப்படி எழுதியிருக்கிற? எக்ஸாம் எப்படி எழுதியிருக்கிற? நல்லா எழுதியிருக்கியா? ம், சூப்பர், நல்லா எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இப்போ தக்ஷிகா வந்ததுனால
தர்ஷிகாவுக்கும் ஹிந்தி இருக்கு. அதுல ஹிந்தியில ஃபார்ட்டி ஃபார்ட்டி தக்ஷி.
அப்படியா? சூப்பர் தக்ஷி. தக்ஷி பரதநாட்டியம் கிளாஸ் போயிட்டுருக்கியா?
ஆமா.
தக்ஷி வந்து பரதநாட்டியம் கிளாஸ் போய் சூப்பராக ஆடிட்டு இருக்கா. இப்போ எல்லாம் சேர்ந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து விளையாட போகிறாங்க.
அக்கா தான் மூக்க நோண்டிட்டு இருக்கா.
ஹரிபரியா பிரசித்தியா ஸ்கூலுக்கு பதட்டத்தில் பரீட்சை கிளம்பிட்டு இருக்கா. இங்கே ரெண்டு பிள்ளைங்க வந்து விளையாண்டுட்டு இருக்குங்க. டென்ட்டு கட்டி என்ன விளையாடுறீங்க?
அம்மா கேம்ஸ்.
ஆ, நீ அம்மாவை பிள்ளையா?
அம்மா கேம்.
ஆமாம், அம்மாக்கு அம்மா, தக்ஷிகா அம்மா, ரோமா வந்து புள்ள, குட்டி புள்ள. சமைச்சு கொடுத்துருக்கீங்களாம்மா? சரிம்மா, நல்லா விளாடுங்க, சண்டை போடாம. Good girls. இந்த டென்ட் ஆகுனா கட்டிக்குவாங்க யாராச்சும் வந்தா. பிரசித்தியாவுக்கு எங்கள் அம்மா லஞ்ச் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன லஞ்சுனா, என்ன லஞ்சு? தயிர் சோறு, கத்திரிக்காய் வறுவல், இல்லைன்னா கத்திரிக்காய் சாப்பாடு. ஏதோ ஒரு சாய்ஸ், அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்களாமா. பார்க்கவே சூப்பராக இருக்குது கத்திரிக்காய், ரொம்ப டெம்ட் ஆகுது. அந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றி பயங்கரமாக செஞ்சுட்டு இருக்காங்க.
பிரசித்தியா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இங்கே திரும்பக்குள்ள ஒரு திடுக்கிடும் தகவல் எங்களுக்கு தெரிஞ்சது.
சொல்லு சொல்லு, என்னாச்சு?
இன்னைக்கு வந்து ஷட் டவுன் அப்படின்னு வந்து.
ஷட் டவுன் அப்படி சொல்லு.
ஆமாம், அதை நேற்றே வந்து நான் ஏதோ ஒரு நியூஸில் பார்த்துட்டு அதை ஃபுல்லாக படிக்காமல் தள்ளி விட்டுட்டேன். இன்னைக்கு திருச்சியில் அப்படின்னு வந்துச்சு. பார்த்துருந்தேன்னா அட்லீஸ்ட் வந்து இருக்கிற ஃபோனெல்லாம் சார்ஜ் போட்டு கொஞ்சம் மோட்ரு பிடிச்சி வச்சிருக்கலாம்.
சார்ஜ் போட்டு வச்சிருக்கலாம், தண்ணி பிடிச்சி வச்சிருக்கலாம்.
எனிவேஸ் என்ன நடக்குமோ அதான் நடக்கும். இதுக்கு நடுவில் எங்கள் மம்மி வந்து நான் அவியல் செஞ்சே ஆவேன்னு அடக்கி மேட்சாக செஞ்சிட்டு இருக்காங்க.
அடை அவியல் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்,
இதுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து மிக்சி இல்லாதனால கையிலே அரைக்கிறாங்களாம்.
மிக்சியில் இதில் அரைக்கிறாங்க, போய் பாருங்க.
மசாலா வந்து கையில் அரைச்சா ஒரு தனி டேஸ்ட்டு. கரண்ட்டு போனதுனால இன்றைக்கி மசாலா அரைக்கிற வேலை வந்துருச்சு. நான் அப்பயே சொன்னதெல்லாம் வேண்டான்னு எங்கள் அம்மா கேட்காம மருமக கேட்டுட்டான்னு அரைச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அதை வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அம்மு ஊர்ல இருந்து வந்திருக்கா. வந்துட்டு இப்போ உடம்பு வேற இழைச்சிட்டாளா. என் ட்ரெஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு வந்து அண்ணி இந்த ட்ரெஸ் எனக்கு கரெக்டாக இருக்கு, சைஸ் செட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரே குஷி அவளுக்கு. தக்ஷியும் வந்திருக்கா. ஸோ இப்போ அதனால வந்து நாங்கள் வீடு போய் பார்த்து என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு அம்மு கூட பார்த்து ஹாப்பியாக பார்த்துட்டு வர போகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் false ceiling work false ceiling work முடிஞ்சிருச்சு.
மகளிர் கூட்டம் கிளம்புறோம்.
இவங்க சொன்ன மாதிரி நடந்திருக்கான்னு போய் பார்த்து உங்களுக்கெல்லாம் காட்டிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க.
ஆமாம்,
மீட்ரு ஆட்டோ தான் வந்திருக்காங்க. பாய்.
போயிட்டு வரோம். பாய், ஜாலியாக இருங்க.
ஆமாம் ஜாலி, நான் பிரசித்தா கூப்பிட போகணும்.
கொடுங்க போனை.
பாய். வீட்டோட ஒர்க் எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சுங்க. எங்கள் அம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வந்து பார்க்குறாங்க. கம்ப்ளீஷனுக்கு அப்புறம் ஃபால் சீலிங்லாம் பார்த்து சூப்பராக இருக்குது, நல்லா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கிரெடிட் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவும் எயிட்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் பெயிண்ட் அடித்து ஒயரிங் பண்ணுறது தான் பாக்கி. ஏன்னா எல்லா ஒர்க்கையும் வந்து அசார் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாரு. லைட்டிங்கும் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ பார்க்குறப்ப வேறு லெவல் அவுட்புட் இருந்துச்சு. கிட்ஸ் ரூம்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணி கொடுத்தாங்க. உங்களுக்கும் ஃபால் சீலிங் இந்த மாதிரி செய்யணும்னா திருச்சி ஃபால் சீலிங் அசார் பிரதரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அம்மு வந்து எப்பயுமே அவ்வளோ சீக்கிரத்தில் சூப்பராக இருக்குன்னு சொல்ல மாட்டா. அவளே பார்த்து எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டா. எங்களுக்கு டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா first hall, second kids room, third master bedroom, fourth dining ஏரியாங்க. இதில் ஸ்ட்ரிப் லைட்ஸ்லாம் போட்டு ஃபோக்கஸ் லைட்ஸ்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம என்ன மாடல் கேட்டோமோ அவங்க என்ன மாடல் பண்ணி தரேன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி எக்ஸாக்டாக சேம் அவுட்புட் பண்ணி கொடுத்துறாங்க அசார். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் மினிட்ல என்னென்ன பாயிண்ட்ஸ் வரும் லைட்டுக்கு எல்லாத்தையும் மார்க் பண்ணி கொடுத்துட்டு எவ்வளோ லைட்ஸ் வாங்கணும், ப்ரொஃபைல் லைட் எவ்வளோ வாங்கணும், ஸ்ட்ரிப் லைட் எவ்வளோ மீட்டர் வாங்கணும் எல்லாமே பக்காவாக கால்குலேட் பண்ணி எனக்கு லிஸ்ட்டு அனுப்பிச்சி விட்டு அவங்க ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. கிளம்புறப்பே சொல்லிட்டு போயிட்டாங்க. அங்கே ஒரு பார்க் இருக்குது கம்யூனிட்டியில், அது ரோமா ரொம்ப நாளாக பார்க்கணும்னு ஆசைப்படுறதுனால அந்த பார்க் போயிட்டு ஜூஸ் குடிச்சு தான் வருவான்னு. ரோமாக்கு உடம்பு சரியில்லை இருந்தாலும் தக்ஷியோட போய் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு வந்தா.
எப்படி இருக்கு தக்ஷி? ஆ வர இரு. ஏய் சுட போறதுடி, சுடலையா? நீ என்ன சின்ன பிள்ளையா? ஏண்டி அம்மோ நீவே காட்ட பாத்தியாரு.
ஆமா,
ரோமா உனக்கு ஏற தெரியாது, அதெல்லாம் உட்காராத, ஈவினிங்கா விளாண்டுக்கலாம்.
ஜாலியா இருக்குல்ல? இர்ரி, இவளு உட்காரானா? புடி ரோமா, புடிச்சு உட்காரு, சுத்த போறேன். வேகமா சுத்தினா
ஜாலியா ரோமா? தக்ஷி
இவளுக்கு உட்காரவும் தெரியாது, நடக்கவும் தெரியாது இந்த ரோமாக்கு. பாத்தி
ரோமா உனக்கு பிடிச்சிருக்கா ஸ்கூலு? சேர்ந்துக்கிறியா?
இங்க பாரு, நீ எழுதுற மாதிரி ஹைட்டுக்கு வச்சிருக்காங்க பாரு போர்டு.
தக்ஷி உனக்கு பிடிச்சிருக்காடி? எப்படி இருக்கு?
டான்சிங்.
ஏய் ஏய் ஏறக்கூடாது.
ஓரல்.
ஏய் தக்ஷி இறங்கிடுறா, விழுந்துடாதீங்க. அம்மி எப்படி இருக்கு?
எனக்கு ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கா?
இங்க பாரு, நான் இத பால் போட போறேன்.
ஏ எப்படி இருக்கு?
நாம பால் பாரு. ஹாய், நமக்கு ஜூஸ் குடிக்க வந்திருக்கோம். நானும்
நாங்கெல்லாம் வரலையா? எப்படி இருக்கு தக்கு? நம்மு எப்ப வாங்கினா?
அவ தக்ஷி வேணான்ட்டு ஐஸ் போடாது.
இன்னொன்னு சொல்லிட்டியா? என்ன ரெண்டு அம்மோ?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஒண்ணு பார்சல் சொன்னியா?
சூப்பர், சூப்பரா இருக்கு.
ஆமா, எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். இரு இரு, உனக்கு தனியா சொல்லிருக்கு.
A few moments later.
எப்பயும் நான் மட்டும்தான் கோயிலுக்கு வருவேன், காலையிலேயே வந்துடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்தனால சாயங்காலம் வரலான்னு பார்த்தேன், தனியாக தான். ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக சரசும் வர மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ அட்வொகேட் ஆஃபீஸ் போகிறோம். ஸோ பார்த்தீங்களா, ஒரு கோயிலுக்கு கூட நம்ம நினைக்கிறப்ப வர முடியாது, சாமி நினச்சா தான் வர முடியுன்றதுக்கு இதான் ஒரு எக்ஸாம்பிள். என்ன சரசு?
ஆமா.
சரி வா போகலாம்.
ஸோ வெளியில் போயிட்டு வந்த வேலை வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. என் வீட்டுக்காரர் அதுக்குள்ளே வந்து புலம்பி தள்ளினார், ஐயையோ என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ, டிலே ஆகுதே டிலே ஆகுதே அப்படின்ட்டு இருந்தார்.
லேட் ஆகக்கூடாது, சொன்ன டைமுக்கு நம்மளுக்கு கரெக்டாக கொடுத்துடணும்.
கரெக்டாக போய் வாங்கிட்டு வந்துட்டாரு. அண்ட் சி வாங்கிட்டு வந்துட்டோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ துணி காய வச்சுட்டு நாங்கள் வந்து டின்னர் டேட் ஃபேமிலி அவுட்டிங் போகிறோம்.
எங்கே போகிறோம்?
Air not kitchen,
Air not kitchen, அது ஆர் not kitchen, Thillai Nagar.
R Nadu kitchen.
அதான் தில்லைநகர் ஆர் not கிச்சனுக்கு போகிறோம்.
அப்பனா ஆறு நாடு கிச்சனு.
ஆமாம்,
ஆறு நாடு கிச்சன்.
எஸ், ஆறு நாடு கிச்சன். வெஜிடேரியனால பியூர் வெஜிடேரியன் ஹோட்டல் தான் போகிறோம். அதுக்குள்ளே துணியை காய வச்சுட்டோம்.
அங்கே நல்லா இருக்கும். ஆக்சுவலாக திருச்சியில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜ்ஜுக்கு அது வந்து சூப்பராக இருக்கும்.
துணி காய வச்சுட்டு வர சொன்னாங்க எங்கள் அம்மா. அதனால துணியை காய வச்சுட்டு சரசு.
ஆக்சுவலாக அப்புறம் வந்து அந்த பக்கம் வந்து ஒர்க் இருந்தப்ப அங்கே வந்து கடை வச்சிருந்தப்ப அங்கே தான் போய் சாப்பிடுவார் அருணா கிச்சனில் தான்.
ஆமாம், தினைக்கும் அங்கே தான் சாப்பிடுவேன்.
இல்லைன்னா வந்து எனக்கு அதுக்கு முன்னாடிலாம் தெரியாது. ஆக்சுவலாக நீங்கள் கடை வச்சக்கப்புறம் தான் அங்கே இதுவே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஹோட்டலில். எனக்கு ஞாபகம் இருக்குது. அவன் ஹோட்டல் கட்டிட்டு இருக்கான். இதுக்கு முன்னாடி அந்த பிரான்ச் இருந்ததா இல்லை வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் சாப்பிடுவாங்களா, அது புது பிராண்டாலாம் தெரியல. பட் அது வந்து இருக்கிறதுலே அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன் இந்த குழப்பு குழப்புறேன்? காய
இல்லை இவ அதை போட்டு இழுத்துட்டு இருந்தாளா பிஞ்சிருமான்ற ஒரு கான்சியஸ் அது.
சரி, காய வச்சுட்டு வாசிக்கலாம். ஆட்டோவில் மூணு பேர் தான் வர முடியும். நாங்கள் நாலு பேர் இருந்தோம். கிட்ஸு மூணு பேர் இருந்தனால நானும் சரசும் டூ வீலரில் வந்துட்டோம். சென்னையில் டூ டேஸாக சரியான மழையாக வீடியோஸ் பார்க்குறேன், தண்ணியெல்லாம் தேங்கி இருக்குன்னு போட்டிருக்காங்க. சில பேர்லாம் வந்து இப்போயே எப்படின்னா டிசம்பர் மாதம் என்ன ஆகுதுன்னு சொல்லி பயப்பத்துலலாம் வீடியோ போட்டிருக்காங்க. ஒன்றும் ஆகக்கூடாது, சேஃபாக இருங்க சென்னையில் இருக்கவங்க. அந்த அளவுக்கு இருக்கான்னு தெரியல. எனிவேஸ் நான் வீடியோ பார்த்து வச்சு சொல்கிறேன். திருச்சியிலையுமே நல்லா மழை பெய்கிற மாதிரி இருக்குது, என்ன ஆகும்னு தெரில.
உன் கண்ணு ஏன் அப்படி வந்திருக்கு?
எதிர்காற்று அடிக்குது, எதிர்காற்று அடிக்குது.
அழுவாதீங்க அழுவாதீங்க, உங்களுக்கு சோறு வாங்கி தரேன்.
நான் வாங்கி தரேன் உங்களுக்கு, வாங்க. இப்போ திடீர்னு மினிஷோ ஷாப்பிங் பக்கத்தில் இருக்கு, போயிட்டு வரலாமா அவங்க வர வரேன்னு கேட்குறான். அவன் ஏன் ஏன் புள்ள வந்தான்னு வச்சுக்கோ, என்னை விட்டு மினிஷோ ஷாப்பிங் போயிட்டீங்கல்ல.
ஆமா என்ன பண்றது,
ஒரு தடவை நாங்கள் சென்னையில் போன மினிஷோ ஷாப்பிங்காக என்ன வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க.
அவ ஆசைப்பட்டா அவ வந்தோடனே என்ன கூட்டு போற சாப்பிட்டு முடிச்சிட்டு.
சரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான், மம்மி, அம்மு, தக்ஷிகா எல்லாம் சேர்ந்து ஒட்டுக்கா சாப்பிட வந்தோம். வந்தோடனே வெஜ் நூடுல்ஸு, மஷ்ரூம் நூடுல்ஸு, நான் பன்னீர் பட்டர் மசாலா எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோம். அதோட சேர்த்து டெவில் மஷ்ரூம், டெவில் பன்னீர் நீங்கள் ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணோம். சூப்பராக இருக்கும், செமையாக இருந்துச்சு.
மினிசோ போலாம் நான் அவ்வளோ ஆசைப்பட்டேன். பார்த்தா க்ளோஸ்ல இருக்கு.
சாப்பிட போகிறப்ப சரச ஆசைப்பட்டா சாப்பாட சாப்பிட மினிசோ மினிசோ மினிசோன்னாங்க மூணு பேரும். கடைசியில் எல்லாம் க்ளோஸும் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகலாமா? போய் மேக்ஸ் பரீட்சைக்கு படிக்கலாமா?
நாளைக்கு ஒரு நான் மேக்ஸ் படிச்சுட்டு
நாளைக்கு படி முடிச்சிட்டியா? எவ்வளோ மார்க் வாங்குவேன்?
காலையிலே
சூப்பர் சூப்பர். போகலாமா வீட்டுக்கு?
The next day.
Good morning. இன்னைக்கு ஃப்ரைடே. பக்திமயமாக எங்கள் அம்மா சாமி காலையில் எர்லியராக கும்பிட்டாங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அம்முக்கு பிடிச்சதுனால கொழுக்கட்டையோடு விட்டுட்டாங்க. எங்களுக்கெல்லாம் கொழுக்கட்டை, பிள்ளைங்களுக்கெல்லாம் தோசைன்னாங்க. ஸோ கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு நேராக நான் வந்து சர்வேவர் ஆஃபீஸ் போகணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம லீகல் ஒப்பீனியன் கொடுத்துருந்தோம் லாஸ்ட் வீக். அது வந்து டன் பண்ணி கொடுத்துட்டாரு அட்வொகேட்டு. இப்போ வந்து நம்ம வேல்யூவேட்டர்கிட்ட போய் அந்த லீகல் ஒப்பீனியன் காப்பியை கொடுத்தா அவங்க வந்து நம்ம வேல்யூ நம்ம ப்ராப்பர்ட்டியோட எஸ்டிமேஷன் கொடுத்தா தான் பேங்க்கில் லோன் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வேலைக்காக நான் இப்போ கிளம்பிட்டு இருக்கேன். சரசுக்கும் ரோமாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத ரெண்டு பேரும் ரெஸ்ட்டில் போட்டுட்ருக்காங்க.
எனக்கு மட்டும் தொண்டை கட்டிடுச்சு.
ஆமாம், எல்லாத்துக்குமே வீட்டில் சரியான சளி, காய்ச்சல், என்ன கிளைமேட்டிக் சேஞ்சாக இல்லைன்னா ஏதாச்சும் வைரஸ் இருக்கான்னு கூட தெரியல. ஸோ என்னான்றதை பார்த்தா தான் தெரியும். இப்போ ரோமா லாஸ்ட் வீக் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். கொஞ்சம் செட்டில் டவுன் ஆச்சு. இப்போ திருப்பி சளி பிடிச்சிருக்கு. மறுபடியும் இன்றைக்கி இல்லை முடியலன்னா நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும். கொழுக்கட்டை சூப்பர்.
என் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். அம்மு வந்து ஸ்லிப்பர் வாங்கணும்னு சொன்னதுனால பாலக்கரை கூப்பிட்டு வந்துட்டேன். எப்பயுமே நாங்கள் ஸ்லிப்பர் பாலக்கரையில் தான் வாங்குவோம். ஹோல்சேல் ஷாப்ஸ்லாம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாலு செருப்பை போட்டு ஒன்று சூஸ் பண்ணிட்டேன். வாங்கிட்டு இப்போ பூந்தி வாங்க போகணும். அடுத்தது ஒரு ப்ராடக்ட் வந்துச்சு, அதில் ஒரு அட்டைப்பெட்டி இருந்துச்சு. அந்த கேப்பில் வந்து பிரசித்தியா சூப்பராக ஒரு ட்ரெயின் செஞ்சுட்டா. ஏன்னா சின்சான் எக்ஸ்பிரஸ்னு பெயிண்டெல்லாம் அடித்து வீடெலாம் போட்டு படிக்கிற கேப்பில் ஒரு வேலைத்தனம் பண்ணிட்டா.
அந்த மூஞ்சில பெருமையை பாருங்க, எல்லாத்தையும் வெட்டி ஒட்டிட்டு. பட் ஸ்டில் நான் வந்து அதை என்கரேஜ் பண்ணுவேன். எப்பன்னா
நீ நீ ஒன்று ட்ரெயின் பண்ணியிருக்கான், இவன் எடுத்து காட்டியிருக்கா பாருங்க. இவன் அழகாக ஒன்று வரைஞ்சி அது தக்ஷியும் பிரசித்தியாவும் பண்ணது, ரோமா பண்ணது.
இல்லை கிராஃப்ட்ஸ் எல்லாம் பண்ணுறப்ப நான் என்கரேஜ் பண்ணுவேன். ஏன்னா எடுத்தோடனே யாரும் வந்து பிகாசோ மாதிரி பெரிய ஆர்டிஸ்டாலாம் ஆக முடியாது.
நீ வரைஞ்ச டிராயிங் இங்கே
அது வாயிருங்க காமிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மெஸ் பண்ணி தான் ஆக முடியும்.
இங்க பாருங்க, மேஜிக்
இது ஒரு மேஜிக் ஏதோ ஸ்டிக்கர் பண்ணியிருக்கா. அந்த டிராயிங் எடுத்துட்டு வா.
ஸோ மெஸ் பண்ணி தான் ஆக முடியும். அதனால் நான் வந்து அது அக்செப்ட் பண்ணுவேன். பட் சம்டைம்ஸ் எனக்கு வந்து மண்டையே எகுற அளவுக்குலாம் குப்பை போடுவாங்க. அது மாதிரி பண்ணுறப்ப தான் கொஞ்சம் கோவம் வரும்.
இது பிரசித்தியா வந்து டிவியை பார்த்து ஃபோட்டோவை பார்த்து வரைஞ்ச டிராயிங். இதுவும் சூப்பராக வரைஞ்சிருக்கா. இத்தனைக்கும் அவன் எந்த டிராயிங் கிளாஸஸும் போகல. அப்பார்ட் ஃப்ரம் எவ்ரி திங் பிரசித்தியா ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பா.
நல்ல விஷயம்தான். இப்படி பண்ண பண்ண தான் வந்து அவங்க பெரிய ஆர்டிஸ்டாவோ இல்லை நல்ல ஒரு கிராஃப்ட் பீப்புளோ கிராஃப்ட் பண்ணுறதுக்கு அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
டேலண்ட் வரும்.
கிராஃப்டர்
அதை தாண்டி வந்து இன்னைக்கு ஃபைனல் எக்ஸாம் மேத்தமெட்டிக்ஸ், அதுக்கு வந்து டீ டைம் டீ முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் படிக்க போகிறோம்.
படிக்க போறோம்.
அடுத்தது கோட்டையில் லீவு ஒரு வாரம் பத்து நாள் எத்தனை நாள் லீவோட போகிறாங்கன்னு தெரில. செம ஃபன்னாக போகுது.
ஆனால் இன்னைக்கு நைட்டெல்லாம் என்னை என்ன டார்ச்சர் பண்ண போகிறான்னு தெரியல. ஆரம்பிக்கிறதே அஞ்சு மணிக்கு தான், விடிய விடிய பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஆக்குவான்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஃபோர் சாப்டர் தான்.
இவிஎஸ் ஒன்றுமே இல்லை, ஈஸி ஈஸின்னா அவ்வளோ லெசன்ஸ் இருந்துச்சுங்க. அதில் பாதி வந்து இவ தெரியல தெரியலன்னு விட்டு வச்சிருந்தா கொஷின்ஸ் எல்லாம். கடைசியில எல்லாம் சொல்லி கொடுத்தோன்னே, அம்மா நீ சொல்லி கொடுத்தா எனக்கு ஒரு பவர் கிடைக்குது அப்படின்னு ரெண்டு பிட்டை போட்டு என்னை வந்து ஏமாத்தி பன்னெண்டு வரைக்கும் என்னை முழிக்க வச்சா.
இங்க இதுல வந்து ஜஸ்ட் ஃபோர் ஃபோர் லெசன் தான் இருக்கு.
ஃபோர் ஃபோர்னா எயிட்டா?
இல்ல இல்ல ஃபோர் லெசன் தான் இருக்கு.
ஓகே, அப்போ முடிச்சிடலாம். ஓகே அம்மா, சீக்கிரம் படிக்கலாம் வாங்க. நீங்கள் வந்து அடுத்த வீடியோக்கு ரெடி ஆயிக்கோங்க. Until then this tata bye bye, take care from Sara Vijay and family.
Bye bye.
Tata.